ஆன்மீக அன்பர்களே, இந்த தொகுப்பின் கடைசி கட்டமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நுழைகிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நுழையும் போதே நாம் இன்றும் ஹிந்து மதம் உயிர்ப்புடன் புத்தெழுச்சியுடன் இருப்பதற்கு காரணமான ஒரு தவப்புதல்வரை கட்டாயம் நினைவில் கொள்ள வேண்டும், போற்ற வேண்டும். அவர்தான் ஐயா வைகுண்டநாதர். பொது ஆண்டு 1833, கொல்லம் ஆண்டு 1008 தோன்றியவர். 18 ஆண்டுகள்தான் இந்த பூவுலகில் நம் கண்முன் தோன்றும்படி வாழ்ந்து வந்தாலும் அவர் இந்து மதத்திற்கு ஆற்றிய தொண்டுகள் ஏராளம். இந்து மதத்தின் உட்பகையான ஜாதி வேற்றுமைகளை களையவும் மாற்று மத தாக்குதல்களிலிருந்தும் நம்மை காப்பாற்றியவர். ஐயா வைகுண்டநாதர் வழி தோன்றியவர்கள் இன்றும் சிவனையும் நாராயணனையும் ஒன்றுபோல் கருதி, அதுவும் குறிப்பாக அவருடைய கோவில்களில் ஒவ்வொன்றிலும் ராமனுடைய கிரீடத்தை போன்றே கருவறை அமைந்திருக்கிறதை காணலாம். ஆகையினால் இந்த இடத்தில் நாம் கட்டாயம் அவரை நினைவில் கொள்ள வேண்டும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ராமர் இலங்கைக்கு செல்லும் முன்னும் பின்னரும் வாழ்க்கையில் பலமுறை வந்திருக்க வேண்டும் என்று தோன்றுகின்றது. உதாரணமாக விஸ்வாமித்திரருடைய யாகத்திற்கு இடையூறு செய்த தாடகை சம்பந்தப்படுத்தக்கூடிய பல நிகழ்ச்சிகள் இந்த பகுதியில் நடந்திருக்கிறது. முதலில் தாடகை மலை என்றே பிரதேசம் இருக்கிறது. அந்த தாடகை மலை பார்ப்பதற்கு ஒரு பருத்த உருவமும் கோர முகமும் கொண்ட ஒரு சிவப்பு நிறத்துடன் தலைவிரி கோலமாக ஒரு பெண் படுத்திருக்கும் கோலத்தை நினைவுபடுத்துகிறது. தோவாளை என்ற வட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோவாளை பகுதியில் உள்ளது. அதே போல தரிசனம் கொப்பு என்ற பகுதி, இது என்ன என்றால் விஸ்வாமித்திரர் யாகம் செய்கிறார். அதற்கு இடையூறு செய்ய தாடகையும் அரக்கர் குலமும் முயற்சி செய்யும் பொழுது அங்கே அந்த தடைகளை போக்க ராமர் லக்ஷ்மணர் இருவரும் மேற்கூரை வேய்ந்தது போல அம்புகளை கொண்டு ஒரு பெரிய விதானம் அமைக்கிறார்கள். அதற்கு தரிசனம் கொப்பு என்று பெயர் உள்ளது. பிறகு தாடகையினுடைய அட்டகாசம் தாங்க முடியாமல் ராமர் மற்ற அரக்கர்களை அழித்து விட்டாலும் பெண்ணாயிற்றே என்று தயங்குகிறார். அப்பொழுது விஸ்வாமித்திரர் சொல்கிறார், அதர்ம காரியத்தில் ஈடுபடும் எவரையும் பெண் என்று பார்த்து நீ விட்டுவிடாதே. இத்தனை நேரம் நீ சொன்ன அறிவுரைகளை கேட்டு அவள் நிற்பதாக தெரியவில்லை. ஆகையால் சம்ஹாரம் ஒன்றே வழி என்று சொல்கிறார். அதை கேட்டு இவரும் வில்லை எடுத்து அங்கே அம்பு எய்தி தாடகையை கொல்கிறார். தாடகையை கொல்லும் முன் ராமன் வில்லை தரையில் ஊன்றி அதனால் தரையில் வில் கீறிய ஊர் வில்லுக்கீரி என்று இன்று அழைக்கப்படுகிறது. ராம லக்ஷ்மணர் இருவரும் இத்தனை உயிர்கள் மாய்வதற்கு காரணமாக இருந்ததனால் அதனால் ஏற்பட்ட பாவம் நீங்க வேண்டும் என்று கடலில் குளித்து அவர்கள் தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்கிறார்கள். அந்த ஊருக்கு பெயர் விஜயாபதி. அது எங்கே இருக்கிறது என்றால் கூடங்குளத்திலிருந்து தெற்கே 26 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.